நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
32 ஆண்டுகளின் பின்னர் ஜனாதிபதி தலைமையில் தேசிய இளைஞர் மாநாடு இன்று. முன்னாள் ஜனாதிபதி செயலாளரின் மனைவி ரேணுகா ஏகநாயக்க போலீஸ் ஆணைக்குழுவிலிருந்து விலகல். அரசாங்கத்திற்குள் பிளவு காணப்படுகின்றமை தெளிவாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிப்பு. மின்னேரியா பஸ் விபத்தில் 25 பேரில் ஐவரின் நிலைமை கவலைக்கிடம். சீனா மீது விதிக்கப்பட்ட வரியினை அமுல்படுத்துவதை அமெரிக்கா 90 நாட்களுக்கு நீடித்துள்ளது.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை இளைஞர்கள் மீண்டும் அரசியலில் பகடைக்காய்களாக மாற்ற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கூறியுள்ளார். 32 ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பாடு செய்த தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். 62,000 பேரை பொதுச் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இது தொடர்பிலான செய்தியை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். அரசியலமைப்பு பேரவை இன்று கூட உள்ளது. நாட்டின் 37வது போலீஸ் மா அதிபரை நியமிப்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளது.
தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதிய போலீஸ் மா அதிபர் பதவிக்கு பிரியந்த வீரசூரியவின் பெயர் ஜனாதிபதியால் அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இதற்கமைய இன்று பிற்பகல் 1:30 சபாநாயகரின் தலைமையில் அரசியலமைப்பு பேரவை கூடவுள்ளது.
தனது பதவிக்காலத்தினை பூர்த்தி செய்து நாடு திரும்பும் இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் ஃபோல்ட் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்துள்ளார்.
ரேணுகா ஏக்கநாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். அரசியலமைப்பு பேரவைக்கு ஏக்கநாயக்க எழுதிய கடிதத்தில் அவர் ராஜினாமா செய்துள்ளதாக போலீஸ் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவின் தலைவர் ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி லலித் ஏக்கநாயக்க தலைமையிலான தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் 6 உறுப்பினர்கள் பணியாற்றுகின்றனர். ரேணுகா ஏக்கநாயக்கவின் பதவி விலகலை அடுத்து போலீஸ் ஆணைக்குழுவில் தற்போது 2 உறுப்பினர்களுக்கான பதவி வெற்றிடங்கள் நிலவுகின்றன. இதனிடையே முன்னாள் அமைச்சின் செயலாளர் ரேணுகா ஏக்கநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அண்மையில் அழைக்கப்பட்டிருந்தார். 2012 2017 ஆண்டு காலப்பகுதியில் ஆஸ்திரேலியாவிலிருந்து கறவை பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டமை தொடர்பான கொடுக்கல் வாங்கல் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் ஆஜரானார். ரேணுகா ஏக்கநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் மனைவி ஆவார்.
பிரதமர் செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. கனேடிய உயர்ஸ்தானிகரின் பங்களிப்புகளை பாராட்டிய பிரதமர் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் அவரது வெளிப்படைத்தன்மை, அர்ப்பணிப்பு மிக முக்கியமானது என தெரிவித்தார். கனடாவின் கல்வி முறைமை தொடர்பில் உயர்ஸ்தானிகரினால் பிரதமருக்கு தெளிவூட்டப்பட்டது. இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு கனேடிய அரசாங்கம் தொடர்ந்தும் ஆதரவினை நல்கும் எனவும் கனேடிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். இலங்கை ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் உயர்மட்ட சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்வது தொடர்பில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபனுக்கு அமைச்சர் விஜித ஹேரத் நன்றி கூறியுள்ளார். எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது பதவிக்காலத்தை பூர்த்தி செய்து செல்லும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் அமைச்சர் விஜித ஹேரத்தினை நேற்று சந்தித்தார். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொதுவான பிரச்சினைகள் தொடர்பில் அக்கறையுடன் செயற்பட்டமைக்காக போல் ஸ்டீபன் வெளிவிவகார அமைச்சருக்கு நன்றி கூறியுள்ளார். இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான நீடித்த நட்பு மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் உயர்ஸ்தானிகர் ஆற்றிய பங்களிப்பிற்கு அமைச்சர் இதன்போது நன்றி தெரிவித்தார்.
மட்டக்களப்பு ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பன்சியடி பகுதியில் இந்த ரயில் விபத்து நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞரை விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பட்டுவோய பாலத்தை அண்மித்து பஸ் ஒன்று டிப்பர் லாரியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 25 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை 3 மணி அளவில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. மாதர் ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் ஒன்றும் டிப்பர் லாரி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். டிப்பர் லாரி பாலத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பஸ் மற்றும் டிப்பர் லாரியின் சாரதிகளும் விபத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலனறுவை மற்றும் ஹபரண வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் 5 நிலைமை கவலைக்கிடமானதாக உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து காரணமாக பொலனறுவை ஹபரண பிரதான வீதியின் பட்டுவோய பாலத்துக்கு அருகில் சுமார் 1.5 மணித்தியாலம் வரை போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்திருந்தது. யாழ்ப்பாணம் வேலணை மண்கும்பான் பகுதி கடற்கரையில் சிதைவடைந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் நேற்று கரையொதுங்கியுள்ளது. வேலணை மண்கும்பான் 4ஆம் வட்டார கடற்கரை பகுதியிலேயே குறித்த சடலம் நேற்று கரையொதுங்கியுள்ளது. பிரேத பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக ஊர்காவற்றுறை போலீசார் தெரிவித்தனர். ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு கடற்கரையில் கடந்த சனிக்கிழமை மீன்பிடி படகொன்று கரையொதுங்கியிருந்தது. படகில் பயணித்த இருவரில் ஒருவர் காணாமற் போயுள்ள நிலையில் குறித்த சடலம் நேற்று கரையொதுங்கியுள்ளது.
அரசாங்கத்துக்குள் பிளவு காணப்படுவதாக எதிர்த்தரப்பு அரசியல் கட்சிகள் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கின்றன. அரசாங்கத்துக்குள் பிளவு காணப்படுகின்றமை தெளிவாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார்.
විපක්ෂය කොයිද බෙදලා දැන් ආණ්ඩුවේ ඇතුලේ බෙදලා තියෙන්නේ.
எதிர்த்தரப்பினர் எங்கு பிளவுபட்டுள்ளனர்?
තුමාලා දකින්න ඇතිනේ මේ හරිනි එක පැටලිලා මං හිතන්නේ දැන් JVP එකයි NPP එකයි අතර ලොකු ගැටුමක් යනවා කියලා තමයි දැන් මේ දවස්වල සම්පූර්ණයෙන්ම පළ වෙලා යන්නේ.
அரசாங்கத்திற்குள்ளேயே பிளவுபட்டுள்ளது. பிரதமர் தவறுதலாக அதனை கூறியிருப்பார் என நினைக்கின்றேன். மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையே பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. தற்போது வெளிப்படையாக அந்த பிளவு தெரிகின்றது. பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தின் தலைவராக பிரதமரே செயற்படுவார்.
දැන් බෙදීම හොඳට පේනවනේ. සාමාන්‍යයෙන් පාර්ලිමේන්තුව ඇතුලේ ආණ්ඩුවේ නායකයා තමයි අගමැතිතුමා.
பாராளுமன்றத்தில் பிரதமர் ஒரு கருத்தினை தெரிவித்தால் அதனை சரி செய்வதற்கு அமைச்சருக்கு முடியாது. அவர் கூறியது தவறு என்றால் அவரே அதனை சரி செய்ய வேண்டும்.
ආණ්ඩුවේ නායකයා පාර්ලිමේන්තුවේ ප්‍රකාශයක් කරාම ඒක නිවැරදි කරන්න ඇමතිවරුන්ට බෑ.
வசந்த சமரசிங்க முற்றுமுழுதாக பிரதமருக்கு எதிராக செயற்பட்டுள்ளார்.
ඒක වැරදි නම් එයා තමයි නිවැරදි කරන්න.
பிரதமர் கூறியது பொய் என அவர் தெரிவித்தார்.
එයා අගමැතිතුමිය කිව්ව එක බොරුයි කියලා කිව්වා.
இந்த வருடத்துக்குள் 50,000 காணி உறுதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் முழுமையான காணி உரித்து வழங்கும் திட்டம் கிளிநொச்சியில் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஆளும் கட்சியின் நிலைப்பாடு இதுவே.
යන්නේන මං නැති බංකොලොත්
தற்போது வங்குரோத்து நிலையினை அடைந்துள்ள எதிர்க்கட்சியினர் ஏதேனும் ஒரு தலைப்பினை உருவாக்கி ஊடகங்களின் ஊடாக மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள். எமது நாட்டினை 76 வருடங்களாக அரசியல் கட்சிகள் நிர்வகித்துள்ளன. அந்த 76 வருடங்களில் சில துறைகளில் வெற்றியளிக்காத நிலைமை காணப்பட்டது. இன்று நாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியில் விழுந்துள்ள வங்குரோத்து அடைந்துள்ள பொருளாதாரத்தை முறையாக வலுப்படுத்துவதுடன் இந்த நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியையும் முறையாக அதிகரித்து வருகின்றோம். அந்நிய செலாவணியை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். சில மாதங்களுக்குள் இலங்கையில் பாரிய அளவிலான வெளிநாட்டு முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாங்கள் படிப்படியாக அதில் முன்னேறி வருகின்றோம். இந்த நாட்டினை ஆட்சி செய்த நாட்டினை இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் தொடர்பில் மக்கள் நன்கு அறிவார்கள். எனவே தமது இயலாமையை தடுக்க எதிர்க்கட்சிகள் மக்கள் மத்தியில் பல்வேறு தலைப்புகளை உருவாக்கி முயற்சி செய்கின்றார்கள். அவ்வாறான முயற்சிகளில் ஒன்றே இது. எனவே இவை எமக்கு தேவையற்ற விடயம். மக்களே எமக்கு முக்கியமானவர்கள். இந்த நாட்டினை ஆட்சி செய்து வங்குரோத்து அடைந்த எதிர்க்கட்சி தொடர்பில் நாம் கவனம் செலுத்தப் போவதில்லை. தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி முதல் அமைச்சரவை வரை பிரதமர் என அனைவரும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். குரைப்பது நாயின் வேலை. நாம் எமது பயணத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதனையே நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
ජනාධිපතිතුමාගේ සිට අමාත්‍ය මණ්ඩලය, ගරු අගමැතිතුමිය මේ සියලු දෙනා මේ රට හදන්න, රට ගොඩනගන්න දැවැන්ත කැපකිරීමක් කරමින් යනවා. බුරන බල්ලන් නොහේ බුරක් දෙන්න අපේ අපේ ගමන ඉදිරියට යනවා කියන පණිවිඩය තමයි ඒ අයට අපට දෙන්නේ.
எதிர்த்தரப்பில் உள்ள பல அரசியல் கட்சிகள் இணைந்து பலஸ்தீனத்தை பாதுகாக்கும் தேசிய இயக்கம் என்ற அமைப்பை ஸ்தாபித்துள்ளனர். இந்த அமைப்பின் முதலாவது ஊடக சந்திப்பு ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் காரியாலயத்தில் நடைபெற்றது.
ඉඩමකට හිමිකමක් ලබා දීමේදී බලපත්‍ර තිබෙනවා විවිධ වර්ගයේ ඔප්පු නිවේදන.
காணிகளுக்கான உரிமையை வழங்குவதற்கு பல்வேறு வகையான உறுதிப்பத்திரங்கள் உள்ளன.
ඒ වගේම තමයි අපේ රටේ ඉඩමට හිමිකමක් ලබා දීම සඳහා ආයතන කීපයක්ම තිබෙනවා.
அதேபோன்று காணி உரிமையை வழங்குவதற்கு எமது நாட்டில் பல நிறுவனங்கள் உள்ளன. விவசாயம், கால்நடை மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் மற்றும் இலங்கை மகாவலி அதிகார சபை இருக்கின்றன.
ඉඩම් කොමසාරිස් ජෙනරාල් දෙපාර්තමේන්තුව තිබෙනවා, ශ්‍රී ලංකා මහවැලි අධිකාරිය තිබෙනවා, ඉඩම් ප්‍රතිසංස්කරණ කොමිසම් සභාව තිබෙනවා.
அதேபோன்று காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு இருக்கின்றது.
අපි බලාපොරොත්තු වෙනවා මේ අවුරුද්ද මේ ආයතන තුනෙන් ඉඩම් සඳහා හිමිකම් බලපත්‍ර සහ ඔප්පු 50,000ක් ලබා දීම සඳහා අපේ ජනතාවට මේක මේ අවුරුද්දට සීමා වෙන වැඩසටහනක් නෙමෙයි, ඉදිරි වසරවලදී කඩිනමින් තමන් පදිංචි ඉඩමට, තමන් වගා කරපු ඉඩමට, තමන් ව්‍යාපාරික ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இந்த வருடத்திற்குள் இந்த நிறுவனங்களினூடாக நாட்டு மக்களுக்காக 50,000 காணி உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். குறித்த திட்டம் இந்த வருடத்திற்குள் மாத்திரம் நின்றுவிடாது. நீங்கள் பயிரிடப்பட்ட நிலம், தொழில் புரியும் இடம் மற்றும் முதலீடு செய்த காணிகளுக்கும் எதிர்வரும் வருடங்களிலும் நாம் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
මේ වැඩපිළිවෙල උරුමය කියන එක හිමිකම කියලා නම වෙනස් වීමක්ද?
පහුගිය රජයේ තිබුණු
காணி ஒன்றுக்கு காணி உறுதிப்பத்திரம் அல்லது அனுமதி பத்திரம் அல்லது ஜெயபூமி, ஸ்வர்ணபூமி ஆகிய பத்திரங்கள் அல்லது காணி உரித்துடைய ஒருவருக்கு இலவச பத்திரம் வழங்கும் திட்டமே கடந்த கால அரசாங்க திட்டத்தின் கீழ் காணப்பட்டிருந்தது.
ඉඩමට ඔප්පුවක් හෝ බලපත්‍රයක් ලැබී තිබෙන කෙනාට බලපත්‍රයක් හෝ ජය භූමි ස්වර්ණ භූමි ආයතනයේ වශයෙන් නිදහස් දීමනා පත්‍රයක් ලබා දීම තමයි වැඩසටහනේ සිද්ධ වුණේ.
எனினும் காணி ஒன்றை பதிவு செய்திருந்த ஒருவருக்கு ஒன்றுமில்லை.
නමුත් ඉඩමක පදිංචි වෙලා ඉන්නවා ඔහුට කිසිදු ලියවිල්ලක් නැහැ.
அவ்வாறான குறிப்பிட்ட நபர்களுக்காக அந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டிருக்கவில்லை.
ඒ ජානපදිකයා විහාරක ඒ වැඩසටහන ක්‍රියාත්මක වුණේ නැහැ.
எனவே காணி ஒன்றில் குடியேறுதல் அல்லது ஒரு தொழிலை செய்தல் அல்லது வேறு ஏதேனும் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது அல்லது விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதே எமது முக்கியமான நோக்கமாக காணப்படுகின்றது.
ඒ නිසා අපේ ඇත්තටම ප්‍රධාන අරමුණ තමයි ඉඩමක පදිංචි වෙලා ඉන්නවා, නැත්නම් ව්‍යාපාරයක් කරනවා, නැත්නම් වෙනත් වාණිජ කටයුත්තක් කරන කටයුතු කරනවා. ඉඩමට
இந்த காணிகளுக்கு எவ்வித உரிமையும் இல்லை, எந்த ஆவணமும் இல்லை. அவர்களே எமது பிரதான இலக்கு. அவர்களிடம் காணி இருக்கின்றது, அவர்கள் அதனை அனுபவிக்கின்றனர். எனினும் அதற்கான உரிமை இல்லை.
හිමිකමක් නැහැ. කිසිදු ලියවිල්ලක් නැහැ.
அவர்களுக்கு உரிமம் அல்லது பத்திரத்தை வழங்குவதே எமது பிரதான இலக்கு.
මෙන්න මේ පුද්ගලයන්, මේ ජනතාව තමයි අපේ ප්‍රධාන ඉලක්කය වෙන්නේ.
වර්තමාන රජය
தற்போதைய அரசாங்கம் பலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுக்கின்ற அமைப்பு. எனினும் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் முழுமையாக மாற்றமடைந்துள்ளதை காண்கின்றோம். பலஸ்தீன மக்களுக்கான போராட்டத்தில் ஈடுபடுகின்றமை மற்றும் அவர்களுக்கான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான ஆர்வம், அர்ப்பணிப்பும் மிக குறைந்த நிலையில் காணப்படுகின்றது. தற்போது முழு உலகமும் இஸ்ரேலுடனான தொடர்பினை துண்டிக்க ஆரம்பித்துள்ளன. இஸ்ரேலை தடை செய்ய வேண்டும் என்ற பேச்சு எழ ஆரம்பித்துள்ளது. எனினும் எமது அரசாங்கம் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி நாட்டுக்கு வர அனுமதிக்கின்றது. எனினும் இதனை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
අපි කවුරුවත් කොහොමවත් පිළිගන්න බැරි දෙයක්.
ප්‍රසිද්ධියේ අපි
நாட்டின் சட்டங்களுக்கு மாறாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல்கள் வர்த்தக நிலையங்களை நிறுவி முன்னெடுத்து செல்கின்றனர். இதற்கு தற்போதைய அரசாங்கம் தெரிந்தோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவளித்து வருகின்றது. அமெரிக்காவின் விருப்பத்துக்கு இணங்கவே இந்த அரசாங்கம் செயற்படுகின்றமையை நாம் அறிவோம்.
මේ රජයත් කටයුතු කරනවා කියන එක අපි දකිනවා.
ஒரு கட்சியாக இஸ்ரேலும் பலஸ்தீனமும் இரண்டு நாடுகளாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என ஏற்றுக்கொள்கின்றோம். மேற்கத்தைய உலகமும் அதற்கேற்ப செயற்படும் என நாங்கள் நம்புகின்றோம். இங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ள அமைப்பிற்கு எனது முழு ஆதரவையும் தெரிவிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன்.
මේ අවස්ථාවේදී ප්‍රකාශ කරන්න කැමතියි.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடையுள்ளது. இன்றைய தினமும் ஆன்லைன் முறைமையினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு கூறியுள்ளது. எதிர்வரும் நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடாத்தப்படவுள்ளது.
வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சின்ன வெங்காயத்தினால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக திருகோணமலை கோபாலபுரம் வெங்காய செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். சின்ன வெங்காய அறுவடையில் அதிக விளைச்சல் காணப்பட்ட போதிலும் இறக்குமதி செய்யப்படும் சின்ன வெங்காயத்தினால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக திருகோணமலை நிலாவழி கோபாலபுரம் செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அறுவடை காலங்களில் வெளிநாட்டிலிருந்து வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவதனால் தமது உற்பத்திக்கு சந்தையில் உரிய விலை கிடைப்பதில்லை எனவும் சின்ன வெங்காய செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அறுவடை காலங்களில் இறக்குமதி செய்யப்படுறது வெங்காயங்கள் எங்களோட ஜஃப்னா, புத்தளம், திருவண்ணாமலை போன்ற இடங்களிலிருந்து வர உள்ளூர் உற்பத்தியை விட வெளிநாட்டு வெங்காயங்கள் வரதுனால போதிய அளவு எங்களுக்கு தோல்வியை காணுகின்றோம். இதனால் விவசாய அமைச்சர் எங்களையும் கருத்தில் கொண்டு நாங்கள் ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு உழைக்கக்கூடிய இந்த தொழிலை மேம்படுத்தி தருமாறு அன்பாக இருக்கிறோம்.
வெங்காயம் நாங்கள் வித வெங்காயம் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் எடுக்க வேண்டியிருக்குது. விதகாய் அப்போ எடுக்கக்குள்ள எங்களுக்கு 400 ரூபா 450 ரூபாயிலிருந்து நாங்கள் விதகாயை எடுக்க வேண்டியிருக்குது. அதை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் நட்டு அதை அறுவடை செய்கிற நேரத்தில் இறக்குமதி ஒன்று நடக்கிறதால எங்கள் வெங்காயத்தை 200 ரூபாய்க்கு உள்ளதான் விற்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இருக்குது. அந்த இறக்குமதியை நாங்கள் எங்கள் பூவத்தில் வெங்காயம் இங்கே அறுவடை செய்து நாங்கள் விற்பனை செய்கிற பூவத்தில் எங்களுக்கு அந்த இறக்குமதியை நிப்பாட்டி தந்தால் நல்ல மண்டு.
எனவே அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்தி தமக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இலங்கை இளைஞர்கள் மீண்டும் அரசியலில் பகடைக்காய்களாக மாற்ற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கூறியுள்ளார். 32 ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். 62,000 பேரை பொதுச் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தேசிய இளைஞர் மாநாடு சுகததாச உள்ளக அரங்கில் இன்று காலை ஆரம்பமானது. இதில் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில் குமார கமகே, பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், இலங்கைக்கான தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாடளாவிய ரீதியிலுள்ள 6000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர் சங்க உறுப்பினர்கள் இதில் பங்கேற்றனர். நிகழ்வில் இளைஞர்கள் உறுதிமொழி ஏற்றனர்.
යෞවන සමාජ සමාජිකයෙක් වන මම.
இதனிடையே இளைஞர் கழகங்களின் பிரதிநிதிகளின் அறிமுக நிகழ்வும் இடம்பெற்றது.
Miss Isili Subanya Hambantota.
වෙනුවට විඳින සමාජයක් පරපුරක් අපට හදන්න ඕනකම තියෙනවා.
துக்கத்தில் இருந்த காலம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டிய சமூகமாக மாற வேண்டியுள்ளது.
ඔබ දන්නවා අපේ අම්මා තාත්තා අද ඔබ එවද්දි, ඔබේ තාත්තද මෙතනට එවද්දි තාත්තගේ ජීවිතේ දන්න කාලේ ඉඳන් නංගි මල්ලි විඳෝ විඳෝ ඉන්න සමාජයක් තිබුණේ.
இன்று தாய் தந்தையர் உங்களை இங்கு அனுப்பும் போது உங்களது பெற்றோர் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்வினை கொண்டு சென்றமை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் இன்று நாம் அதிர்ஷ்டமான நிலையில் உள்ளோம்.
අද තරුණ ඔබ අප වාසනාවන්ත වෙලා තියෙනවා.
கஷ்டப்பட்ட காலம் மாறி தற்போது சந்தோஷமான காலத்தில் உள்ளோம்.
ඇයි මේ රට විඳෝ විඳෝ හිටපු සමාජ වෙනස් කළා.
எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையிலான இளைஞர்களை உருவாக்குவது எமது நோக்கமாக உள்ளது.
අපට ඕනකම තියෙන්නේ අනාගතයට ගැලපෙන තාරුණ්‍යයක් ගොඩනගන්න.
இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் நிகழ்வில் பங்கேற்றார்.
සියවස් ගණනක් අපි දුටු ඒ සිහිනය සැබෑ කරන්නට පැමිණි මිනිසා අද මේ තැන පැවැත්වෙන 2025 ජාතික තරුණ සමුළුවට පිවිසෙනවා. ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතාගේ සම්ප්‍රාප්තියයි මේ.
මම හිතනවා මෑත කාලේ තරුණ සමුළුවක් පිළිබඳව වැඩිම ආందోලනය සහ වැඩිම සාකච්ඡාව සිදු වුණු සමුළුව තමයි මේ පැවැත්වුනේ.
நான் நினைக்கின்றேன், அண்மை காலத்தில் இளைஞர் மாநாடு ஒன்று தொடர்பில் அதிகளவில் சர்ச்சை ஏற்பட்ட மற்றும் அதிகளவில் பேசப்பட்ட மாநாடு என்று இடம்பெறுகிறது.
ඇයි? සාමාන්‍යයෙන් අපේ රටේ බොහෝ ක්ෂේත්‍ර යම් දේශපාලන අධිකාරියක බල වුවමනාවක් වෙනුවෙන් පෙළගස්සලා ඒවා කිසිසේත්ම ස්වයංව තමන්ගේ හැකියාවන්, දක්ෂතාවය, තමන්ගේ අපේක්ෂාව කේන්ද්‍රගත කරලා ඉදිරියට ඒම සඳහා අවස්ථාවක් මේ තරුණ ව්‍යාපාරයන් තුළ තිබුණේ නෑ.
ஏன் அப்படி? சாதாரணமாக எமது நாட்டில் பெரும்பாலான துறைகளில் ஏதேனும் அரசியல் அமைப்பின் அதிகார தேவைக்காக செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அவை எந்தவொரு வகையிலும் சுயமாக தமது இயலுமைகள், தமது திறமைகள், தமது எதிர்பார்ப்புகளை மையப்படுத்தி முன்னோக்கி செல்வதற்கான வாய்ப்பை இந்த இளைஞர் அமைப்புகளுக்குள் கொண்டிருக்கவில்லை.
මේ තරුණ ව්‍යාපාරයන් හැම විටම උපයෝගී කරගත් ප්‍රමුඛතාවය පැරණි දේශපාලන නායකත්වයන්ගේ දුවාලට, පුතාලට, එහෙම නැත්නම් ඥාතියට.
இந்த இளைஞர் அமைப்புகள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பழைய அரசியல் தலைவர்களின் மகள்களுக்கு, மகன்களுக்கு, அவ்வாறு இல்லை என்றால் உறவினர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டன.
ඒ නිසා තරුණ ව්‍යාපාරය සැලකිය යුතු ප්‍රමාණයකින් එම බල අධිකාරීන්ගේ දේශපාලන උවමනාවත් එක්ක පෙළගස්සලා ඔවුන්ට දිගු කාලයක් තමන්ගේ දේශපාලන බලය ආරක්ෂා කරගන්න, දිගු කාලයක් තමන්ගේ පවුල් බලයන් ආරක්ෂා කරගන්න, දිගු කාලයක් තමන්ගේ ඥාති පරපුරා බලය රඳවා ගැනීම සඳහා මෙවලමක් හැටියට මේ තරුණ ව්‍යාපාරයන් හැබැයි රටේ ඇති වූ නව දේශපාලන පරිවර්තනයත් එක්ක මේ තරුණ ව්‍යාපාරය තවදුරටත් දේශපාලනයේම උවමනාවන්ගෙන් පෙළුණු අතකොළුවක් බවට පත් නොවී රටේ අනාගතය ඒ බාර ගැනීමට ඉන්න නියමරුන් බවට පත් කරන ව්‍යාපාරයක් බවට පරිවර්තනය කිරීම තමයි මේ තරුණ සමුළුව සහ මේ දක්වා ආපු ගමන් මගේ සනිටුහන් වී තිබෙන්නේ.
ஆகவே இளைஞர் அமைப்புகள் குறிப்பிடத்தக்க அளவில் அந்த அரசியல் அமைப்புகளின் அரசியல் தேவைகளுடன் பிணைக்கப்பட்டிருந்தன. அவர்களுக்கு நீண்ட காலத்திற்கு தமது அரசியல் அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நீண்ட காலத்திற்கு தமது குடும்ப அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நீண்ட காலத்திற்கு தமது உறவினரின் பரம்பரையை அரசியலில் தக்க வைப்பதற்கு ஒரு கருவியாக இந்த இளைஞர் அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் நாட்டில் ஏற்பட்ட புதிய அரசியல் மாற்றத்திற்கமைய இந்த இளைஞர் அமைப்புகள் தொடர்ந்தும் அரசியலையே நோக்கமாக கொண்டவர்களின் பகடைக்காய்களாக ஆக்கப்படாமல் நாட்டையும் நாட்டின் எதிர்காலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய வழிகாட்டுகளை உருவாக்கும் அமைப்பாக மாற்றுவதே இந்த இளைஞர் மாநாட்டினதும் இதுவரையான பயணத்தின் நோக்கமாகவும் காணப்படுகிறது.
සාමාන්‍ය ඔබ අතේ තමයි අපේ රටේ අනාගතය ව්‍යාපෘති කියමනක්.
சாதாரணமாக ஒரு வாசகம் கூறப்படும், உங்கள் கைகளிலேயே எமது நாட்டின் எதிர்காலம் தங்கியுள்ளது. அது ஒரு கூற்றாகவே உள்ளது. ஆனால் எமது சவாலில் உங்கள் கைகளிலேயே எமது நாட்டின் எதிர்காலம் தங்கியுள்ளது என்ற கூற்றை உண்மையாக்கி நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றுவதற்காகவே நாம் இந்த விடயத்தை கையில் எடுத்துள்ளோம்.
අපි අභියෝගය ඔබ අතේ පවතිනවා යයි කියන අපේ රටේ අනාගතය සැබවින්ම එම අනාගතයේ භාරකරුවන් බවට ඔබ පත් කිරීමේ අභිලාෂයෙන් යුතුව තමයි අප මේ ව්‍යායාමයට අත තියලා තියෙන්නේ. සැබවින් මේ රට බාර ගැනීම සඳහා සූදානම් විය යුතු වන්නේ කවර වර්ගයේ තරුණයෙක්ද ඔබ?
இந்த நாட்டை பொறுப்பேற்பதற்கு எவ்வாறான இளைஞர்கள் தேவைப்படுகின்றனர்? நான் உள்ளிட்ட அமைச்சரவை மற்றும் பார்லமன்றத்திற்கு அவர்கள் தேவை.
මා ඇතුළු අපේ කැබිනට් මණ්ඩලයත් අපේ පාර්ලිමේන්තුව.
நாம் ஜனாதிபதி பதவியை வகிக்கின்றோம், அமைச்சர் பதவிகளை வகிக்கின்றோம், பார்லமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம்.
අපි ජනාධිපති ධුරය හොබවනවා, අමාත්‍ය ධුර හොබවනවා, පාර්ලිමේන්තුව. අපි මේ පුටුවේ වාඩි වෙනකොටම අපිට අදහසක් තියෙනවා.
நாம் இந்த நாற்காலியில் அமரும் போதே அதில் இருந்து எழுந்து செல்லும் தினத்துடன் தான் அமர்ந்திருக்கின்றோம்.
අපි ඒකෙන් බැහැලා යන තිරයක් හිතේ තබාගෙන තමයි අපි මේ පුටුවල චිරාත් කාලයක් වැජඹීමේ අරමුණක් අපට නැහැ.
இந்த நாற்காலிகளை நீண்ட காலம் எம்மிடம் வைத்திருக்கும் நோக்கம் எமக்கு இல்லை.
ඒ පැත්තකින් ඉදිරි කාලයේදී ඔබට බාර දීමේ අපේක්ෂාවෙන් තමයි අපි මේ පුටුවල අසුන්ගෙන තිබෙන්නේ.
அதனை எதிர்காலத்தில் உங்களிடம் கையளிக்கும் நோக்கிலேயே நாம் இந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றோம்.
பரிசுகளே.
வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
Save the Sri Lankan leopard.
இலங்கை சிறுத்தைகள் சில சமயங்களில் மரத்தின் உச்சிகளிலும் கற்பாறைகளின் மேற்பரப்புகளிலும் காணப்படுகின்றன. பெண் சிறுத்தைக்கு ஒரு நேரத்தில் 1 முதல் 3 குட்டிகள் வரை பிறக்கின்றன. வறண்ட காலங்களில் மே ஜூலை காலத்தில் இது கர்ப்பமாக இருக்கும். 90 முதல் 105 நாட்கள் இதன் கர்ப்ப காலமாகும். குட்டிகள் சுமார் 2 வருடங்கள் தாயுடன் வாழ்கின்றன. உணவு கிடைக்கும் வரை தாய் தமது குட்டிகளை மறைத்து வைத்திருக்கும். சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக WNPS உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை LOLC குழுமம்.
Save the Sri Lankan leopard.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்காவினால் சீனா மீது விதிக்கப்பட்ட வரிகளை அமுல்படுத்துவதற்கான கால அவகாசம் 90 நாட்கள் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இது தொடர்பான உத்தரவில் கைச்சாத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தீர்வு வரி ஒப்பந்தம் இன்று முதல் செயற்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்கமைய சீன பொருட்களுக்கு 145 வீத வரியும் அமெரிக்க பொருட்களுக்கு 125 வீத வரியும் விதிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வரி ஒப்பந்தத்தை அமுல்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதத்தினால் சீன இறக்குமதிகளுக்கு 30 வீத வரியும் அமெரிக்க பொருட்களுக்கு 10 வீத வரியும் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.